ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாக்ஸை வச்சு நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா குடும்ப பெண்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஐடியா நம்பர் 1, எல்லார் வீட்லேயுமே கட்டப்பை இருக்கும். அந்த கட்டப்பை நம்ம ஷாப்பிங் போகிறப்பையோ ஊருக்கு போகிறப்ப வெஜிடபிள்ஸ் வாங்க போகிறப்ப எடுத்துகிட்டு போவோம். அப்போ கையில் பர்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு போக மாட்டோம். காசு உள்ளே போட்டுட்டு தேடிக்கிட்டே இருப்போம். ஜுவல்லரி பர்ஸ் 2 எடுத்துக்கோங்க. இந்த பர்ஸை உள்ளே கட்டப்பையை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே ஊக்கு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறப்பையோ காய்கறிகள் வாங்கிட்டு நம்ம கடைக்காரர்கிட்ட காசு எடுத்து கொடுக்குறப்ப நம்ம தேட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம ஒரு பர்ஸில் சில்லற காசும் ஒரு பர்ஸில் நோட்டு காசும் போட்டு வச்சுக்கலாம். தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த டிப்ஸ் வந்து வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்து வீடியோஸ் நிறையா வரப்போகுது, பாருங்கள். ஐடியா நம்பர் 2, வடசட்டி ஹேண்டில் நம்ம குக்கர் ஹேண்டில்லாம் அடிக்கடி லூஸ் ஆயிரும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால. வருஷம் முழுக்க கழண்டு உழுவாத அளவுக்கு நம்ம ஒரு டிப்ஸு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வடசட்டியில் நம்ம ஒரு ஸ்க்ரூ லூஸ் ஆச்சுனாலும் இன்னொரு ஸ்க்ரூ லூஸ் ஆகி கழண்டு கீழே விழுந்துருங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்துட்டு கழண்டு விழுந்த ஸ்க்ரூ வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி நம்ம 2-3 டைம் உள்ளே விட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மூணாவது டைம் வந்து ஸ்க்ரூ வந்து உள்ளே விட்டு நல்லா திருகி விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பூண்டு பாசியெல்லாம் நல்லா ஒட்டிக்கும். இப்போ இந்த ஸ்க்ரூ வந்து நம்ம வடை சட்டியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வருஷம் முழுக்க ஆடாது அசையாது. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஐடியா நம்பர் 3, வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம இதில் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் ஆன்லைனில் வாங்குனீங்க அப்படின்னா 200 ரூபா 300 ரூபா ஆகுங்க. நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளெல்லாம் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸை யூஸ்ஃபுல்லாக பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு பணம் ரொம்ப மிச்சமாகுங்க. மேல் மூடியை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடி பாக்ஸையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இதே மாதிரி பாக்ஸு கட் பண்ணி எடுத்தாச்சு. மூடிய ரெண்டு பாக்ஸையும் மூடிய போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பாக்ஸும் ரெடி ஆயிருச்சுங்க. ரெண்டு துணி காய போடுற கிளிப்பு ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி நம்ம அந்த விளிம்பில் நான் இந்த மாதிரி கிளிப் போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு இதில் பூண்டும் ஒரு இதில் இஞ்சியும், இல்லைன்னா பச்சை மிளகாய் இஞ்சி லெமன் வெயிட் இல்லாத இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஐடியா நம்பர் 4. நம்ம இந்த மாதிரி பாக்ஸு நீங்கள் டீத்தூள் பாக்ஸு கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி காம்ப்ளான் பாக்ஸ் உங்ககிட்ட செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாதிரி காம்ப்ளான் பாக்ஸு மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு ப்ரஷ் ஆர்கனைசர்னு சொல்லலாம். ப்ரஷ்ஷும் போட்டு வச்சுக்கலாம். ஸ்பூன், அப்புறம் பென்சில், பேனா இதெல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் கிச்சனில் கூட மாட்டி வச்சுக்கலாங்க. முன் சைடு இந்த மாதிரி பாதி இது கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிராஃப்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுல தாங்க இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக கூட நீங்கள் பண்ணி இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணோம்னா கொஞ்சம் அழகாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி முன்னாடி கொஞ்சம் பாதி பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட மாட்டி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு இந்த மாதிரி கிளிட்டரிங் ஷீட்டு ஒரு 15 ரூபா தாங்க வரும். ஒரு ஷீட் 15 தாங்க. இந்த மாதிரி அந்த அந்த சைஸுக்கு கட் பண்ணி இந்த மாதிரி க்ளூ கன் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சைடில் முன்னாடி எல்லாமே ஒட்டி வச்சாச்சு. இதுக்கு டிசைன் பண்ணிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. ஃபைனல் லுக் இதுதான். பாக்ஸ் இப்படி தாங்க இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கலர் அடித்து நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் மாட்டிக்கலாம். உங்களோட விருப்பம் தாங்க. டெக்கரேஷன் பொறுத்த அளவுக்கு எல்லாமே உங்கள் விருப்பம் தாங்க. இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை வாலில் இந்த மாதிரி மாட்டி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ப்ரஷ்ஷு நம்ம பேஸ்ட்டு எங்கேயுமே நம்ம வச்சுட்டு நம்ம தேட வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரே இடத்துலையே இருக்கும். ஸ்பூன்ஸ் கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்பூன்ஸு அப்புறம் பேனா, பென்சில் இது மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.